10 வயது சிறுமி உட்பட மூவரை அரிவாளால் வெட்டிய இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது இளைஞர் மீதும் இந்த விவகாரத்தின் மீது பகீர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த MCA பட்டதாரி ஒருவர் பெங்களூருவில் உள்ள தனியார் சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். அதிக சத்தங்களை தொடர்ந்து கேட்டு இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டதாகவும் பல ஆண்டுகளாக அதற்கான சிகிச்சையையும் அவர் பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அடிப்படையில் வீட்டில் இருந்து வேலை பார்த்து வந்த இளைஞர் அருகே குழந்தைகள் சத்தம் போட்டு விளையாடி கொண்டு இருந்ததால் ஆத்திரமடைந்ததாக கூறப்பட்டது. இதில் 10 வயது சிறுமியை அரிவாளால் வெட்டிய அவர் தடுக்க வந்த இருவரையும் தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து படுகாயமடைந்த மூவரையும் போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் இளைஞரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் இல்லை எனவும் சம்பந்தப்பட்ட சிறுமியிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டதால் பெற்றோரிடம் தெரிவிக்க முயன்ற சிறுமியை அவர் அரிவாளால் தாக்கியதாக உறவினர்கள் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். தொடர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டதை காரணமாக முன்வைத்து இளைஞரை தப்பிக்க விட்டுவிடக்கூடாது என கூறி சிறுமியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என் பிள்ளைய வெட்டி போட்டாங்க சார். என் பிள்ளை விளாடதான் சார் போச்சு அவன் வீட்டுக்கு. ஆனா பிள்ளைகிட்ட என்ன பண்ணாலும் தெரியல. பிள்ளை விளாடு போயிட்டு ஏதோ பிள்ளைகிட்ட ஏதோ பண்ணிட்டானா தெரியல. எங்க அப்பா கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அருவா எடுத்து வெட்டி போட்டான் சார். கழுத்துலயே வெட்டி போட்டான். ஐயோ, தடுக்க வந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் வெட்டி போட்டான். அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தா பிள்ளைய மூடி வச்சு அவங்க அம்மா கிடக்குது.
சார் சைக்கோன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்குங்க சார். சைக்கோவா இருந்தா அவங்க அம்மா உள்ளதான் இருக்கிறாங்க. அவங்க அம்மா ரூம்குள்ள தான் இருக்கிறாங்க. அவங்க தம்பி வீட்டு குழந்தைங்க அங்க இருந்திருக்கிறாங்க சார். அவங்க யாருக்கும் துளி காயம் இல்லை. இந்த பொன் குழந்தைய மட்டும் வெட்ட வேண்டிய காரணம் என்ன? இந்த குழந்தைகிட்ட வந்து அவன் தப்பா நடக்க பார்த்துருக்கான், அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வெட்டியிருக்காங்க சார். சரிங்களா? அதே மாதிரி அங்க உள்ள அவங்க ஜாதியை சேர்ந்த யாரு மேலேயும் அவன் கை வைக்க கிடையாது. தயவு செய்து அவனை வெளியே விடாதீங்க. வெளியே விட்டா அவன் எங்க இருக்கிறானோ அந்த இடத்துல உள்ள அனைத்து பேருக்கும் உயிர் ஆபத்து உண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.